இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அப்பா இறந்து இன்றோடு பதினாறு நாட்கள் ஆகிவிட்டது. விசேஷத்திற்கு வந்திருந்த உறவினர்கள் அவரவர் வீட்டு கதைகளை பேசிக்கொண்டு பந்தியில் பரிமாறப்பட்ட அசைவ உணவுகளை ஒரு கை பார்த்து கொண்டிருந்தனர். சோஃபாவில் உட்கார்ந்து விட்டத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்த கருணாகரனால் தன் அப்பாவின் நினைவுகளிலிருந்து மீள முடியவில்லை. தன்னுடைய மனதிற்குள் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்தான். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவருடன் எத்தனை முறை சண்டை போட்டிருப்பேன். வறுமையின் பிடியில் சிக்கியிருந்த போது கூட துருப்பிடித்த சைக்கிள் கேரியரில் உட்கார வைத்து கால் வைக்க சைக்கிளை மிதித்து எனக்கு ஊரை சுற்றி காட்டியதை கூட மறந்து ஒரு டிவிஎஸ் பிப்டி கூட வாங்க துப்பில்லாத நீ எல்லாம் என்னையா மனுஷன் என்று கேட்டு சொல்லால் அவரது நெஞ்சில் மிதித்திருக்கிறேன். என் கல்விக்காக கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாததால் கடன்காரர்கள் வீட்டு வாசலில் வைத்து அவரை அடித்து கேவலப்படுத்திய போது, உனக்கு போய் மகனாக பிறந்ததற்கு எத்தனை ஜென்மங்களில் என்னென்ன பாவம் எல்லாம் பண்ணியிருக்கிறேனோ என்று கேட்டு சொல்லால் என் பங்கிற்கு அவரை அடித்திருக்கிறேன். கூலி வேலை செய்து கிடைத்த பணத்தில் அவர் வயிற்றை பட்டினி போட்டு சாலையோர கடைகளில் எனக்காக வாங்கி வந்த உணவு பார்சலை பிரித்து சாப்பிட்டு விட்டு, இந்த சாப்பாட்டை நாய் திங்குமாயா, இந்த மாதிரி கேவலமான சாப்பாட்டை நீதான் சாப்பிடணும், என்னையே சாப்பிட சொல்லி இம்சை பண்ணி தொலைக்கிறாய் என கேட்டு அவரது வெறும் வயிற்றை அமில வார்த்தைகளால் எரிய வைத்திருக்கிறேன். ஒரு வழியாக ஐடியில் சேர்ந்து கை நிறைய சம்பளம் வாங்கி சென்னையில் தனி வீடு எடுத்து செட்டிலாகிவிட்டேன். அவரிடமிருந்து பிரிந்த பிறகுதான் சொர்க்கத்தை அனுபவிப்பதாக இருந்தது. என் அப்பா யார் யார் போனில் இருந்தோ என்னை அழைப்பார். இரண்டொரு வார்த்தைகளுக்கு மேல் எதுவும் பேசாமல் தொலைபேசி அழைப்பை துண்டித்து விடுவேன். அவரை விட்டு பிரிந்து தனியாக வாழ்ந்த இந்த இரண்டு வருட காலம் இரண்டு நிமிடங்கள் போல் ஓடிப்போனது. போன மாதம்தான் என்னை சந்திக்க சென்னைக்கு வந்தார். என்னுடன் வேலை பார்க்கும் நண்பர் ஒருவருக்கு பிறந்த நாள் விருந்து எனது வீட்டில் வைத்து நடைபெற்று கொண்டிருந்த நேரம் விதவிதமான உணவுகள் டைனிங் டேபிளை அலங்கரித்துக் கொண்டு எங்கள் பசியை தூண்டிவிட்டு கொண்டிருந்தது. உணவு பதார்த்தத்தை நான் எடுக்க முயன்ற போது காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்தேன். வாசலில் அப்பா நின்று கொண்டிருந்தார். அழுக்கு பிடித்த சட்டை, கணுக்காலுக்கு மேல் ஏறி இருந்த பழுப்பு நிற வேஷ்டி, கையில் ஒரு மஞ்சப்பை, அந்த பைக்குள் எனக்கு பிடிக்கும் என்று ரோட்டோர கடையிலிருந்து வாங்கி வந்திருந்த தின்பண்டங்கள். இதை பார்த்த எனக்கு பகீர் என்று இருந்தது. எங்க வந்தீங்க என்று கேட்டேன். இரண்டு நாள் உன் கூட தங்கி இருந்து வயிறார சாப்பிட்டு போகலான்னு வந்திருக்கேன் என்றார். ஊர்ல ரெண்டு இட்லிக்கு கூட ரெண்டு இட்லி சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிட்டு போகுது, அதுக்கு எதுக்கு இங்க வந்திருக்க? வயசான காலத்துல கீழே விழுந்து அனாதையா செத்து கிடக்காம ஒழுங்கா ஊர் போய் சேரு என்று கத்தினேன். இந்த கடுஞ்சொற்களை கேட்ட என் அப்பா அதிர்ந்து விட்டார். அவருக்கு உதடுகள் துடித்ததே தவிர ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சரிப்பா, நான் போறேன், உனக்குன்னு ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்த இந்த தின்பண்டங்களையாவது என்று அவர் பேசி முடிக்கும் முன் வெடுக்கென்று கையில் இருந்த பையை பிடுங்கி அருகில் இருந்த சாக்கடைக்குள் வீசினேன். என் தரத்துக்கு இதெல்லாம் நான் திங்கவா? நீ வாங்கிட்டு வந்தது எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர்ந்துருச்சு, நீ ஊருக்கு போய் சேரு என்று சொல்லிவிட்டு அவருடைய பதிலுக்கு கூட காத்திருக்காமல் வீட்டிற்கு திரும்பி கதவை பூட்டி கொண்டேன். அதன் பிறகு வீட்டிற்குள் நடந்த தடபுடலான விருந்தில் அவரை சுத்தமாக மறந்து போனேன். திடீரென்று அவர் மாரடைப்பால் இறந்து போனார் என்று கிராமத்திலிருந்து போன் வந்தது. வேண்டா வெறுப்பாக அவர் சிதைக்கு தீ மூட்டிவிட்டு சுடுகாட்டிலிருந்து வீட்டிற்கு நடந்து வந்த போது என்னுடன் நடந்து வந்த நாட்டாமை சொன்னார், உங்க அப்பனை கொன்னுட்டியா தம்பி என்றார். தூக்கி வாரி போட்டது எனக்கு. சனியம் பிடிச்சவன் சாவரத்துக்கு முன்னாடி சென்னையில நடந்த அத்தனை விஷயங்களையும் ஊர் முழுவதும் தம்பட்டம் அடித்திருக்கிறான். இனி எப்படி என்னால் இந்த ஊருக்குள் தலை நிமிர்ந்து நடக்க முடியும் என்று அவமானம் தாங்க முடியாமல் தலை குனிந்தேன். நாட்டாமை தொடர்ந்து பேசினார். நீ ஏன் தம்பி தலை குனியிற? தப்பெல்லாம் உன் அப்பன் மேலதான் இருக்கு. வயசாகி போச்சுன்னா சாப்பாட்டு விஷயத்துல ஒரு கட்டுப்பாடு வேணாமா? என் மகனை பார்க்க போனேன், கோழி கறி மீனுன்னு விதவிதமா சமைச்சு போட்டான். வயிறு முட்டை சாப்பிட்ட சாப்பாடு தொண்டைக்குழி வரைக்கும் நிக்குது. இதுக்கு மேல என்னால எதுவும் சாப்பிட முடியாதுன்னு உன்னை பார்த்துட்டு வந்த நாளிலிருந்து சொல்லிட்டு திரிஞ்சாரு. அப்ப மேல இருக்கிற பாசத்துல நீ விதவிதமா சமைச்சு போட்டிருப்ப, ஹோட்டல்ல இருந்து வாய்க்கு ருசியா வாங்கி கொடுத்திருப்ப. அதையெல்லாம் திங்கலாமா வேணாமான்ற அறிவு கூட அவனுக்கு இல்லை. அப்புறம் ரெண்டு நாளா அவனை காணோம். வீட்டுல போய் பார்த்தேன், அன்ன ஆகாரம் இல்லாம படுத்து கிடந்தான். என்னடா ஆச்சுன்னு கேட்டேன். என் மகன் சந்தோஷமா வாழ்றத பார்த்ததுல இருந்து வயிறும் மனசும் நிறைஞ்சிருக்குன்னு. அவனை பெத்து போட்டதும் செத்து போன அவனோட அம்மா இருந்தா கூட இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியுமான்னு தெரியல. வாழ்நாள் முழுக்க கஷ்டத்தை சுமந்த இந்த உடம்பாலையும் மனசாலையும் சந்தோஷத்தை சுமக்க முடியல அண்ணன்னு சொல்லி அழுதான். நீ போட்ட கறி சாப்பாட்டை அந்த உடம்பு ஏத்துக்கல போல இருக்கு. கொழுப்பு நெஞ்ச அடைச்சு அன்னைக்கு ராத்திரியே பட்டுன்னு போய் சேர்ந்துட்டான். அதுக்கு நீ என்ன பண்ணுவ? நான் விளையாட்டுக்கு கேட்டது மாதிரி நீயே அவனை கொன்ன என்று கூறி நாட்டாமை பேச்சை நிறுத்தினார். எனக்குள் அழுகை வெடித்தது. ஆமா, நான் தான் என்னுடைய அப்பாவை கொன்னேன். அவர் என் மேல வச்சிருந்த பாசத்தை கொன்னேன். அவர் எனக்காக பண்ணின தியாகத்தை கொன்னேன். பிற்கால வாழ்க்கையிலேயாவது சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சிருந்த அவருடைய நினைப்பை கொன்னேன். அவனையும் அறியாமல் நான் தான் அவரை கொன்னேன் என தலையில் அடித்து அழுதான். திடீரென்று யாரோ தோளை தட்டியது போல் இருந்தது. திரும்பி பார்த்தான். தனது ஒரே பெண்ணை அவனுக்கு தர தயாராக இருப்பதாக சொல்லிவிட்ட உறவினர் ஒருவர் நின்றிருந்தார். உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் தம்பி. வீட்டுக்குள்ள இருக்கிற பீரோவுல உன்னோட அப்பாவோட பழைய துணிகள் எல்லாம் இருக்கு. நியாயமா உன்னோட அப்பா இறந்த அன்னைக்கே அதை ஆத்துலயோ இல்ல சுடுகாட்டுலயோ வீசி இருக்கணும். அப்படி நீ செய்யாம இருக்கிறது பெரிய தரித்திரம். உடனே வீசியறி தம்பி. இல்லைன்னா இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வரப்போற என் பெண்ணோட வாழ்க்கையிலையும் அந்த தரித்திரம் பிடிச்சுக்கும் என்றார் அவர். பீரோவை திறந்தான். பொத்தன கால் மீது பீரோவிலிருந்து விழுந்தது ஒரு ஜோடி ஆடை. எடுத்து பார்த்தான். சென்னையில் கடைசியாக பார்க்க வந்திருந்த போது அணிந்திருந்த அதே சட்டை, பழுப்பேறி போயிருந்த அதே வேஷ்டி. அந்த பழைய வேஷ்டியும் சட்டையும் உனக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கும் என்றால், வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு இது ஒரு தரித்திர தடையாக இருக்கும் என்றால் இதை வெளியே போட்டுவிடு என்று சொல்வது போல் இருந்தது.
பீரோவை நோட்டமிட்டான். உள்ளே நைந்து கிழிந்து போன மூன்று பழைய சட்டைகள், இரண்டு வேஷ்டிகள், நூல் பிரிந்த டவுசர்கள் இருந்தன. கண்களில் நீர் வடிய பார்த்து கொண்டே இருந்தான். உறவினர் சொன்னார், இப்படியே பேசாம இருந்தா எப்படி தம்பி? அவரோட பொருள்னு எதுவுமே இங்க இருக்கக்கூடாது, சட்டுன்னு அதை அழிச்சிரு என்றார். இந்த துணிமணிகளை அழிச்சிடலாம், ஆனா அவரோட பொருள்னு இருக்கிற என்ன என்ன பண்றது என்று உடைந்த குரலில் கேட்டான். கீழே விழுந்த அந்த ஆடைகளை எடுத்து மடித்து பீரோவில் வைத்து பூட்டி அந்த உறவினரிடம், என் அப்பாவோட பொருள்னு இருக்கிற இந்த ஆடைகள் தரித்திரம் பிடிச்சது இல்லை. குப்பை மேட்டில் பிறந்த என்னை கோபுரத்தில் உட்கார வைத்த சரித்திரம் படைச்சது. நான் உயிரோடு இருக்கும் வரை இவைகள் இனி என்னோடு தான் இருக்கும். ஒரு நிஜத்தோடு தான் என்னால் வாழ முடியவில்லை. என் தந்தையின் நினைவுகளிலாவது இனி நான் வாழ்ந்துவிட்டு போகிறேன். இந்த துணிமணிகள் இருந்தால் இந்த வீட்டிற்கு வாழ வரும் உங்கள் மகளின் வாழ்க்கை பாழாகும் என நீங்கள் நினைத்தால் எனக்கு உங்கள் மகள் தேவையில்லை. இதுவரையில் எனக்காக வாழ்க்கையில் எதை எதையோ தியாகம் செய்த என் தந்தைக்கு பிரதி உபகாரமாக இந்த தியாகத்தை நான் செய்துவிட்டு போகிறேன் என்றான் அவன். பெத்தவங்க தன்னுடைய கஷ்டங்களை பிள்ளைங்களுக்கு காட்டிக்காம பிள்ளைங்களை பூ போல வளர்ப்பாங்க. ஒரே பையன் தாயில்லா பையன்னு அவன் பண்ண அத்தனை அழிச்சாட்டியத்தையும் இவர் செவனேன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்பவே முதுகுல நாலு சாத்து சாத்தி வளர்த்துருந்தாருன்னா இந்த பையன் இந்த அளவுக்கு ஆடி இருக்க மாட்டான் இல்லையா? பிள்ளைங்களை அடிக்க வேண்டிய நேரத்துல அடிச்சுதாங்க வளர்க்கணும். இல்லைன்னா ஃபியூச்சர்ல இப்படிதாங்க கள்ளி செடியா வந்து நிற்கும். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட வேஷ்டி சட்டையை மட்டும் வச்சு இவன் என்ன பண்ண போறான் சொல்லுங்க? உயிரோட இருந்தப்ப நாயை விட கேவலமா நடத்துனா, இப்ப இறந்ததுக்கு அப்புறம் அவரோட அருமை தெரிஞ்ச அந்த வேஷ்டி சட்டையை வச்சு இவன் என்ன செய்ய போறான் சொல்லுங்க? இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.